கனடாவின் ஒன்ராறியோவில் மருத்துவ நிபுணர்களை காத்திருக்க சந்திக்கும் நேரம் காரணமாக மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொள்கின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு மருத்துவ நிபுணரிடம் முதல் மதிப்பீட்டிற்காக சென்ற ஒன்ராறியோ மக்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் முதல் சந்திப்பிற்காக காத்திருந்த நேரம் குறித்த அதிருப்தியை வெளியிட்டுள்ளனர். அறிக்கையின்படி பதினெட்டு வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட பத்து புள்ளி எட்டு மில்லியன் கனேடியர்கள் கடந்த ஆண்டு மருத்துவ நிபுணரிடம் முதல் ஆலோசனைக்காக சென்றதாக தெரிவித்தனர். இதில் முப்பத்தைந்து சதவீதம் பேர் ஒரு மாதத்திற்கும் குறைவாக காத்திருந்ததாகவும், நாற்பது சதவீதம் பேர் ஒரு மாதம் முதல் மூன்று மாதங்களுக்கு குறைவாகவும், முப்பது சதவீதம் பேர் மூன்று மாதங்கள் அல்லது அதற்கு மேல் காத்திருந்ததாகவும் கூறியுள்ளனர். கியூபக் மாகாணத்தில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர் ஒரு மாதத்திற்குள் மருத்துவ நிபுணரை சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஒன்ராறியோவில் இது முப்பத்து மூன்று சதவீதமாக காணப்பட்டது. மொத்தத்தில் கனேடியர்களில் பாதிக்கும் குறைவானவர்கள் காத்திருப்பு நேரத்தை திருப்திகரமாக அல்லது மிகவும் திருப்திகரமாக கருதியதாகவும், முப்பத்து நான்கு புள்ளி இரண்டு சதவீதம் பேர் அதிருப்தி அல்லது மிகவும் அதிருப்தி அடைந்ததாகவும் தெரிவித்தனர். ஒன்ராறியோவில் இந்த திருப்தி அளவு தேசிய சராசரியை விட சற்று குறைவாக காணப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.